எல்லோருக்கும் வணக்கம். செட்டிப்புண்ணியம் ஶ்ரீ யோக ஹயக்ரீவர் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டு வட்டத்தில் இருக்கும் செட்டிப்புண்ணியம் என்ற கிராமத்தில் இருக்கிறது. இங்குள்ள மூலவரின் பெயர் வரதராஜ பெருமாள், உற்சவர் யோக ஹயக்ரீவர் தேவநாத பெருமாள். பகவான் விஷ்ணு எடுத்த அவதாரங்கள் பல இருக்கிறது. அதில் ஒன்றுதான் ஹயக்ரீவ அவதாரம். மது கைடபர் என்னும் அரக்கர்களை அழிக்க எடுத்த அவதாரமே ஹயக்ரீவ பெருமாள் அவதாரம். குழந்தை முகத் தோற்றம் கொண்டவராக இருக்கும் ஹயக்ரீவ மூர்த்தி ஒரு மனிதனுக்கு சிறந்த அறிவு, கல்வி, ஞானம் ஆகியவற்றை தரக்கூடியவர். அப்படி அவர் கோயில் கொண்டிருக்கும் செட்டிப்புண்ணியம் ஶ்ரீ யோக ஹயக்ரீவ பெருமாள் கோவிலின் சிறப்புகளை பார்ப்போம். இந்த கோவில் 500 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையானது. இந்த கோவிலின் பெருமாளை ஸ்ரீ தேவநாத பெருமாள் என்று அன்புடன் அழைக்கிறார்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் மற்றும் ராமர் சந்நிதிகளும் இந்த கோவிலில் இருக்கிறது. 1848ஆம் ஆண்டு திருவகீந்திரபுரம் கோவிலில் இருந்து இந்த கோவிலுக்கு தேவநாத பெருமாள், ஸ்ரீ ஹயக்ரீவர் மற்றும் ராமரின் சிலைகள் கொண்டு வரப்பட்டன. அன்றிலிருந்து இந்த தெய்வங்கள் இந்த கோவிலில் அருள்பாலித்து வருகிறார்கள். இங்கு குதிரை முகம் கொண்ட ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்தி 4 கைகளுடன் சங்கு சக்கர கதாரியாக யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இங்குள்ள ராமர் முழங்காலில் ஒரு ரக்ஷை உள்ளது. அது தாடகை வதத்தின் போது திருஷ்டிப்படாமல் இருக்க விஸ்வாமித்ரர் அணிவித்தது நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் இருக்கும் ஹயக்ரீவ பெருமாளை பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் அதிக அளவில் வந்து வழிபடுகிறார்கள். இங்கு வந்து ஹயக்ரீவரை வழிபட்டு சென்ற பின்பு தங்களால் கல்வியில் சிறப்பாக செயல்பட முடிகிறதாக சொல்கிறார்கள். பள்ளி கல்லூரி இறுதி தேர்வின் போது தங்களின் தேர்வறை அனுமதி சீட்டு, எழுதுகோள்கள் போன்றவற்றை ஹயக்ரீவரின் பாதத்தில் வைத்து ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். கோவிலில் பூஜை மற்றும் வழிபாடுகள் செய்து தேர்வெழுதும் மாணவர்கள் பலர் சிறந்த மதிப்பெண்களை பெறுகிறார்கள். அவர்கள் விரும்பிய உயர்கல்வி படிக்கும் சூழல் அமைவதாகவும் சொல்கிறார்கள். தேர்வு சமயங்களில் இந்த கோவிலில் ஏராளமான மாணவ மாணவியர் வந்து வழிபடுகிறார்கள். இதனால் தேவநாத பெருமாள் கோவிலானது காலப்போக்கில் ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் கோவில் என்று பெயர் பெற்றுவிட்டது. நாமும் முடிந்தால் செட்டிப்புண்ணியம் ஶ்ரீ யோக ஹயக்ரீவர் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் படிப்பில் முன்னேறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே.